வணக்கம். ஜூலை 28 மற்றும் 29 தேதிகளில் india பிரளய் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனையை செய்துள்ளது. 500 கிலோமீட்டர் வரை அதன் தாக்குதல் வரம்பாகும். ஆனால் 500 கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த ஏவுகணைக்கு பாகிஸ்தானும் சீனாவும் மிகவும் பயப்படுகின்றன. குறிப்பாக பாகிஸ்தான் ஏன் இவ்வளவு பயப்படுகிறது? இந்த ஏவுகணையின் சிறப்பு தான் என்ன? பிரளய் ஏவுகணையின் ரேஞ்சானது 150 முதல் 500 கிலோமீட்டர் வரை என்று கூறப்படுகிறது. இது மிகவும் மேம்பட்ட ஒரு மிசைல் என்றும் கூறப்படுகிறது. Surface to surface short range ballistic missile வகையில் உள்ளதாகும் பிரளய் ஏவுகணை. இந்தியாவின் DRDO அந்த ஏவுகணையை உருவாக்கியுள்ளது. சுமார் 5 டன் எடை கொண்ட இந்த ஏவுகணையின் நீளம் 7.5 முதல் 11 மீட்டர் வரை இருக்கும். 420 mm முதல் 750 mm வரை இதன் விட்டம் என்று கூறப்படுகிறது. சுமார் 1000 கிலோகிராம் வரை எடை கொண்ட வார்ஹெட்டை சுமக்கும் திறனும் இந்த ஏவுகணைக்கு உள்ளது. உலகிலேயே மிகவும் துல்லியமான ஏவுகணைகளில் ஒன்றாகும் இந்த ஏவுகணையும் 10 மீட்டருக்கும் குறைவான துல்லியத்துடன் இலக்கை தாக்கும் திறன் கொண்டதென்றும் கூறப்படுகிறது. அதாவது இது மிகவும் துல்லியமான ஒரு ஏவுகணை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்திய எல்லைக்குள் இருந்து இந்த ஏவுகணையை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த முடிவு செய்தால் பாகிஸ்தானின் அனைத்து முக்கியமான பகுதிகளும் இதன் தாக்குதல் வரம்பிற்குள் வரும். இஸ்லாமாபாத், கராச்சி போன்ற முக்கிய நகரங்கள் உட்பட லாகூர், இஸ்லாமாபாத், பெஷாவர், கராச்சி துறைமுகம், ஹைதராபாத் போன்ற அனைத்து பகுதிகளும் இந்த ஏவுகணையின் தாக்குதல் வரம்பிற்குள் வந்துவிடும். அவ்வாறு பாகிஸ்தானின் முக்கியமான அனைத்து இடங்களும் இந்த ஏவுகணையின் தாக்குதல் வரம்பிற்குள் வருவதும் ஹை வேல்யூ அசட்களை அழிக்கும் வகையில் இந்த ஏவுகணை வடிவமைக்கப்பட்டிருப்பதும் தான் பாகிஸ்தானை மிகவும் பயமுறுத்துகிறது. இந்த ஏவுகணை மிகவும் குறைந்த விலையில் உற்பத்தி செய்யப்படும் ஏவுகணையாகும். அக்னி தொடரில் உள்ள லாங் ரேஞ்ச் ஏவுகணைகள் மிகவும் விலை உயர்ந்தவையாகும். அதே நேரம் இப்போது உருவாக்கியுள்ள இந்த pralaymissile மற்ற மிசைல்களுடன் ஒப்பிடும்போது மிகவும் விலை குறைந்ததாக உள்ளது. அதனால் india இதை மிக அதிக எண்ணிக்கையில் பயன்படுத்த முடியும். இந்தியாவின் மற்ற வழக்கமான ஏவுகணைகள் பெரும்பாலும் 1000, 1500, 2000 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்டவையாகும். அதற்கு மேல் 4000, 5000, 7000 கிலோமீட்டர் வரை தாக்குதல் வரம்பை கொண்ட ஏவுகணைகளும் உள்ளன. அவையெல்லாம் விலை உயர்ந்தவை என்பதால் குறுகிய தூர தாக்குதல்களுக்கு அந்த ஏவுகணைகளின் அவசியம் இல்லை. பிரம்மோஸ் ஏவுகணை மிகவும் விலை உயர்ந்ததாகும். ஏனெனில் அது ஒரு சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும். ஆனால் பிரளய் ஏவுகணை 500 கிலோமீட்டர் ரேஞ்சில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது பாகிஸ்தானின் முக்கிய ஹை வேல்யூ அசட்களையும் சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள திபெத்திய பிராந்தியத்தின் சீன ஹை வேல்யூ அசட்களையும் அழிக்கும் திறன் கொண்டதாகும். அதுவே அதன் சிறப்பம்சமாகும். அவர்களின் இராணுவ தளங்கள் அல்லது விமான தளங்கள் போன்ற உயர் மதிப்புள்ள இலக்குகளை அழிக்கும் நோக்கத்துடன் india இந்த ஏவுகணையை உருவாக்கியுள்ளது. அதுதான் பாகிஸ்தானை மிகவும் பயமுறுத்துகிறது. ஒரு பிரளய் ஏவுகணையின் விலை தோராயமாக 75 முதல் 90 கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையின் விலை 170 முதல் 250 கோடி ரூபாய் வரை உள்ளது.
அக்னி 1 முதல் 4 வரையிலான ஏவுகணைகள் 150 கோடி வரை இருக்கும். அக்னி 5 எனும்போது 400 கோடி வரை இருக்கும். அவ்வாறு பார்க்கும்போது pralaymissile ஒப்பீட்டளவில் மிகவும் குறைந்த விலையில் உள்ளது. எனவே india அந்த ஏவுகணையை அதிக எண்ணிக்கையில் பயன்படுத்த முடியும். பாகிஸ்தானில் அதிக அழிவை ஏற்படுத்த முடியும். ஏனெனில் அது ஹை வேல்யூ அசட்டுகளை மட்டுமே அழிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள ஒரு ஏவுகணையாகும். 1000 கிலோகிராம் வரை எடை கொண்ட வார்ஹெட்டை சுமக்கும் திறன் உள்ளதால் அந்த ஏவுகணையால் மிக அதிக அளவில் சேதங்களை ஏற்படுத்த முடியும் எதிரிக்கு. பகைவர் தங்களது ஏவுகணைகளை ஏவுவதற்கு முன்பாகவே அல்லது அதை தடுக்கும் பாதுகாப்பு முறைகள் செயல்படுத்தப்படுவதற்கு முன்பாகவே இந்த ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தி முடிக்க முடியும். பிரளய் ஏவுகணையின் இந்த தன்மையே அதன் சிறப்பாகும். இதை மிக விரைவாக ஏவ முடியும், மிகவும் திடீரென தாக்குதல் நடத்தவும் முடியும். பாகிஸ்தான் பீதி நிலைக்கு சென்றதற்கான முக்கிய காரணத்தை இப்போது பார்க்கலாம். பாகிஸ்தானிடம் உள்ள எந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளாலும் பிரளய் ஏவுகணையை தடுக்க முடியாது. சீனாவிடம் உள்ள HQ-9 என்ற நீண்ட தூர பாதுகாப்பு அமைப்பை பாகிஸ்தான் வாங்கினால் ஒருவேளை அதை தடுக்க முயற்சிக்கலாம். அதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. சீனாவின் HQ-19 என்ற வான் பாதுகாப்பு அமைப்பும் ஒருவேளை அதை தடுக்கக்கூடும். கோட்பாட்டளவில் அதுவும் சாத்தியமல்ல. ஆனால் நடைமுறையில் ஒரு போரின் சூழலில் அது இதுவரை சோதிக்கப்படாத ஒரு பாதுகாப்பு அமைப்பாகும். எனவே அதற்கும் எந்த உறுதியும் இல்லை. ரஷ்யாவின் S-400 ஒருவேளை சீனாவை பாதுகாக்கக்கூடும். ஆனால் பாகிஸ்தானுக்கு அத்தகைய பாதுகாப்பு எதுவும் இல்லை. சீனாவில் S-400 வைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் ஒருவேளை அது பிரளய் ஏவுகணையை தடுக்கும் ஒன்றாக கருதப்படுகிறது. ஆனால் சீனாவின் சொந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளால் பிரளய் ஏவுகணையை தடுப்பது எளிதான விஷயம் அல்ல. பிரளய் ஏவுகணை ஏன் இவ்வளவு விவாதத்தை ஈர்க்கிறது என்று கேட்டால் அது மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணை என்பதுதான். அதாவது பெரிய விளம்பரம் இல்லாமல் பக்கவாட்டில் அமைதியாக நடந்து கொண்டிருந்த ஒரு திட்டமாகும் அந்த ஏவுகணையின் தயாரிப்பு திட்டம். அதற்கான காரணம் india எப்போதுமே நாம் சொல்வது போல் குறைந்த சுய விளம்பரத்துடன் செயல்படும் ஒரு நாடு என்பதுதான். எங்கும் எப்போதும் ஆக்கிரமிப்பு நோக்கத்துடன் நடந்து கொள்ளாத ஒரு நாடாகும் பாரதம். 2021 டிசம்பர் 22 மற்றும் 23 இந்த ஏவுகணையின் சோதனை முதலில் வெற்றிகரமாக நடந்தது. 2023 நவம்பர் 7 மீண்டும் ஒரு சோதனை நடைபெற்றது. அதுவும் வெற்றிகரமாக இருந்தது. இப்போது 2025 ஜூலை 28 மற்றும் 29 நாம் மற்றொரு சோதனையை நடத்தியுள்ளோம். அப்துல் கலாம் தீவில்தான் இந்த சோதனையும் நடந்துள்ளது. இந்த சோதனை முழு வெற்றியடைந்துள்ளதால் பாகிஸ்தானும் சீனாவும் பெரிய கவலையில் ஆழ்ந்துள்ளன என்பது சந்தேகத்திற்கிடமில்லாத ஒரு உண்மையாகும். ஏற்கனவே பிரம்மோஸ் ஏவுகணை அவர்களை அதிகம் பயமுறுத்தியது. அதைவிட குறைந்த செலவில் india தயாரிக்கும் பிரளய் ஏவுகணை அவர்களை மிகவும் கவலையடைய செய்துள்ளது. மேலும் இது உயர் மதிப்புள்ள இலக்குகளை குறிவைத்து india உருவாக்கிய ஒரு ஏவுகணை என்பதால் அவர்கள் நிச்சயமாக பீதி நிலைக்கு சென்றுள்ளார்கள்.